Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் வேண்டுதல் நிறைவேற சூட்சும வழிமுறை. நீங்கள் எந்த தெய்வத்தை வேண்டுறதா இருந்தாலும் அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கும். அந்த வகையில் முருகப்பெருமான்கிட்ட நீங்கள் இந்த முறையில் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பான முறையில் நடக்குங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் ஒவ்வொரு கமெண்ட்டும் ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இஷ்ட தெய்வங்கள் இருக்கும். என்னதான் குலதெய்வமும் இஷ்ட தெய்வமும் இருந்தாலும் சில பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு போகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை தரிசிக்கணும் அப்படின்னு பலரும் ஆசைப்படுவாங்க. இன்னும் சிலருக்கும் அவங்க ஜாதக ரீதியாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் பலரும் சொல்ல கேள்விப்பட்டு தங்களுடைய வாழ்க்கை நிலை மாறுவதற்காக பல கோவில்களுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிட்டு வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூட்சுமமான வழிமுறையை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எனக்கும் எனக்கும் ரொம்ப ஆசை திருச்செந்தூருக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நானும் இந்த சூட்சுமமான வழிபாட்டு முறையை பின்பற்ற போகிறேங்க. எந்த தெய்வத்தை நாம் வணங்குறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நாம் அவங்கள வணங்க முடியாது. அதே மாதிரி தாங்க அந்த கோயிலுக்கு போகிறதுக்கும் முருகப்பெருமான்கிட்ட என்னுடைய வேண்டுதலை நான் வைக்க போகிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க நீங்களும் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. நினைத்தது நிறைவேற சூட்சுமமான வழிமுறைங்க. ஒவ்வொரு கோவிலுக்கு போகும்போதும் அங்கு இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு ஏற்றவாறு நம்முடைய வழிபாட்டு முறையும் மாறுபடுங்க. அதே போல் நாம் வாங்கி கொடுக்குற பொருட்களும் மாறுபடும். இதோடு மட்டுமல்லாமல் இன்னும் சில கோயிலுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய வழிமுறைகளை நாம் பின்பற்றி தாங்க ஆகணும். அந்த முறையில் தான் திருச்செந்தூர் போகும்போது மேற்கொள்ள வேண்டிய வழிமுறை பற்றி தாங்க இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். கடன் தீரணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும், சொந்தமாக வீடு கட்டணும், குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கணும், இப்படின்னு பல வேண்டுதல்களும் கோரிக்கைகளும் ஒவ்வொருத்தருக்கும் இருக்க தான் செய்யும். இந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படின்றதுக்காக பல பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போவோம். அந்த வகையில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயமாக இருக்கக்கூடியது தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க வாரந்தோறும் ஏன் தினமும் கூட போவாங்க. சில பேர் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை போவாங்க. சிலர் வந்து மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை விசேஷமான நாட்களுக்கு வரும்போதும் போவாங்க. எப்படி நீங்கள் போவதாக இருந்தாலும் இந்த எளிமையான வழிமுறையை பின்பற்றினீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபடுறீங்களோ அது கண்டிப்பான முறையில் நிறைவேறுங்க.
திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல நம்மளுடைய வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகருக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு, உன்னை பார்க்கறதுக்கு வர எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதுக்குரிய வழியை காட்டு அப்படின்னு மனசார வேண்டிக்கணுங்க. பதினோரு நாட்களோ இல்லை இருபத்தி ஓரு நாட்களோ உங்களால் முயன்ற அளவு அசைவம் சாப்பிடாம விரதம் இருக்கணுங்க. இப்படி விரதம் இருந்து திருச்செந்தூருக்கு போகிறவங்க கண்டிப்பான முறையில் வியாழக்கிழமை சுவாமி தரிசனம் பார்க்குமாறு போனோங்க. முதல் நாள் போய் அங்கே தங்கிட்டு காலையில் எழுந்து கடலில் குளிச்சுட்டு சுவாமியை வந்து தரிஸ் தரிசனம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட வியாழக்கிழமை காலையில் கூட போயிட்டு கடலில் கண்டிப்பாக கடலில் குளிச்சுட்டு சுவாமி தரிசனம் செய்யலாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நாம் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் கடலில் குளிச்சுட்டு கொஞ்சம் ஈர அந்த ஈரம் வந்து அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கணுங்க. வந்து முதல்ல நம்ம போகிற இடம் எதுவாக இருக்கணும்னா கொடிமரங்க. கொடிமரத்துக்கிட்ட போனாங்களாவே டைரெக்டாக டைரக்ட் கனெக்ஷன் எங்கன்னா கொடிமரத்துக்கும் உள்ளே இருக்கிற கருவறைக்கும் டைரக்ட் கனெக்ஷன் இருக்குங்க. நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுடைய வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது கரெக்டாக முருகப்பெருமானுக்கு போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கோவிலில் இருக்கிற கொடிமரத்துக்கும் உள்ள கருவறைக்கு எந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கோ அதே சக்தி அந்த கொடிமரத்துக்கும் இருக்கும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் எந்த கோவிலுக்கு போகிறதா இருந்தாலும் முதல்ல கொடிமரத்தாண்ட வணங்கிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவறைக்கு போகும்போது ரெண்டு பக்கமும் துவாரக பாலகர்கள் இருப்பாங்க. அவங்களையும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு சுவாமிக்கிட்ட உங்களுடைய வேண்டுதல் வைங்க. ஏன் அப்படின்னா நைட்டு எல்லாரும் தூங்க போகும்போது அந்த துவாரக பாலகர்கள் வந்து அவர்கிட்ட எந்த சாமிக்கிட்ட நீங்கள் வேண்டுதல் வைக் வச்சிங்களோ அங்கே வந்து அவர் சொல்லுவார், இத்தனை பேர் வந்தாங்க, இந்த வே இந்தந்த வேண்டுதலை வச்சுருக்காங்க அப்படின்னு கணக்கு சொல்கிறவங்க தான் அந்த துவாரக பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதுவரையும் பின்பற்றி இருந்தால் ஓகே, இனிமே அது தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிமுறையை வந்து பின்பற்றுங்க. அடுத்து வந்து நினைத்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வியாழக்கிழமை சுவாமி தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. காரணம், இந்த திருச்செந்தூர் ஸ்தலமானது குரு ஸ்தலமாக கருதப்படுதுங்க. குரு பகவானுக்குரிய கிழமை வந்து வியாழக்கிழமை. அதிலும் குறிப்பாக குரு ஓரையில் சுவாமியை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. வியாழக்கிழமை குரு ஓரை வந்து காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, நைட் வந்து எட்டுலேருந்து ஒன்பது. இந்த நேரத்தில் குரு பகவானையும் முருகப்பெருமானையும் தரிசனம் செய்தோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நாம் நினச்சது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்க, தௌசண்ட் பர்சன்ட் நடந்தே தீரும் அப்படின்னும் நிறைய பேரால் சொல்லப்படுகிற ஒரு உண்மையான விஷயங்க. இதோடு மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்குரிய நிறமாக கருதப்படக்கூடிய மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு சுவாமியிடம் நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதலை எந்தவித தங்கு தடையின்றி நமக்கு அருள்வார் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இன்னொரு வழிபாட்டு முறையும் இருக்குங்க. அதுவும் எளிமையான வழிபாட்டு முறை தான். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து சுத்தமான தண்ணியில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதை வந்து சிவப்பு கலர் துணி எடுத்துட்டு அந்த சிவப்பு கலர் துணியில் இந்த பதினோரு ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுட்டு உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க.
திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரே, உங்களை பார்க்கணுன்ற ஆசை ரொம்ப நாளாக இருக்குது எனக்கு, அதுக்கான அனுமதி எனக்கு கொடுங்க, நாங்கள் வந்து உங்களை திருச்செந்தூரில் வந்து தரிசனம் பண்ணணும், என்னுடைய கோரிக்கை நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு முடிச்சாக கட்டி ஒரு நூலில் கட்டி முருகப்பெருமானோட ஃபோட்டோவோ இல்லை சிலையோ இருந்ததுன்னா அந்த அந்த இடத்துல அதை வச்சிடலாங்க. கரெக்டாக ஆறு வாரம் அதுக்கு எப்பவும் போல் தீப தூப ஆராதனை காமிச்சு உங்களுடைய வேண்டுதலை வந்து சொல்லிக்கிட்டே வரும்போது ஆறு வாரத்துக்குள்ளவே முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுற அந்த வாய்ப்பை, திருச்செந்தூர் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுற அந்த வாய்ப்பை முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்காம கூட போகலாம். நானும் இந்த வழிபாடு செஞ்சுருக்கிறேன், எனக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கலைங்க. இன்னுமே எனக்கு முருகப்பெருமானோட அனுமதி வரல அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிறேன். எப்போ அனுமதி கொடுக்குறாரோ கொடுக்கட்டும், அது வரைக்கும் அவருடைய பாதத்தை விடுறதா இல்லைங்க. பாதத்தை கெட்டியாக பிடிச்சாச்சு. நீங்கள் எப்போ எனக்கு அனுமதி கொடுக்குறீங்களோ அப்போ வந்து உங்களை திருச்செந்தூரில் வந்து உங்களை தரிசனம் செய்யணும் அப்படின்னு நானும் என்னுடைய வேண்டுதல் வச்சுக்கிட்டே வரேங்க. வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னா, வேண்டுதல் நிறைவேறிடுச்சு ஆறு வாரத்துக்குள்ளே நீங்கள் வந்து திருச்செந்தூர் போயிட்டீங்களா, அந்த பதினோரு ஒரு ரூபா நாணயத்தை எடுத்துன்னு போயிட்டு அங்கே இருக்கிற உண்டியலில் செலுத்தலாம். அப்படி உங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் எங்கே இருக்கோ அங்கே கொண்டு போய் இந்த காசை வந்து நீங்கள் உண்டியலில் செலுத்திட்டு நீங்கள் முரும முருகப்பெருமான்கிட்ட உங்களுடைய வேண்டுதலை வச்சுக்கிட்டே வரலாங்க. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அவர் வந்து நம்மளை வந்து பார்க்குறதுக்கான அனுமதியை கொடுப்பார் அப்படின்னு நாம் நம்புவோம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலும் இருக்கக்கூடியது முருகப்பெருமான் சிலை வச்சுருக்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பான முறையில் சின்னதாக ஒரு வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அது எதெல்லாம் வேணால் இருக்கலாங்க. வெள்ளியில் வாங்கி வைக்கலாம், பித்தளையில் வாங்கி வைக்கலாம், செம்பில் வாங்கி வைக்கலாம், கருங்காலியில் வாங்கி வைக்கலாம். எதெல்லாம் வாங்கி வைக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லைங்க. நாம் எந்த அளவுக்கு பிரார்த்தனை செய்கிறோம், எந்த அளவுக்கு முருகப்பெருமான்கிட்ட நம்ம சரணாகதி அடைகிறோம் அப்படின்றது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். வேல் வீட் வேல் இருக்கிற வீட்டில் எப்பவுமே வெற்றி மட்டுமே இருக்குங்க. நீங்கள் வேல் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமா போகிறீங்கன்னா அந்த வேலை நீங்கள் கையில் கூட கொண்டு போகலாங்க, உங்கள் பர்ஸில் கூட வச்சுட்டு போகலாம். கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து நம்ம கூடவே இருந்து நம்ம செய்கிறது நல்ல விஷயமா இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து நமக்கு வெற்றியை மட்டுமே நமக்கு வாங்கி கொடுப்பார் அப்படின்றது உண்மையான ஒரு விஷயங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும்.